ஃபுல் ஸ்டோன் ஒர்க்னா இந்த மாதிரி வரும்னா நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ இது ஃபுல் ஸ்டோன் ஒர்க் இருக்குது. பார்டர்ல ஃபுல் ஸ்டோன் வரும், சாரியில கூட ஸ்டோன் வரும். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக லுக்காக இருக்கும். ஸோ பார்டர் வரும் எம்ப்ராய்டரியில, அப்புறம் ஸ்டோன் ஒர்க் வரும் ஃபுல் சாரீஸ்ல. துணி வேற தனியாக தனியாக இருக்கும். ஸோ ரங்கோலி சாரீஸ் இல்லைன்னா இந்த மாதிரி ட்ரெண்டி சாரீஸ், அந்த மாதிரி நிறைய ரேஞ்ச் இருக்குது. ஜார்ஜெட் சாரீஸ், இது விவிங்ல பார்டர் இருக்குது. அந்த அப்புறம் ஸ்டோன் ஒர்க் இருக்குது. ஸ்டோன் ஒர்க்ல கூட சில்வர் இருக்குது, கோல்டு இருக்குது. டெசல் போட்டுட்டு இது மாதிரி stone work border and embroidery sarees வரும். அந்த அப்புறம் கொஞ்சம் ஹெவில போனா இந்த மாதிரி ஜரி பார்டரு, இதெல்லாம் பார்ட்டி வியர் சாரீஸ் ஃபுல்லா ட்ரெண்டிங்ல இருக்குது. சோபரா டேஸ்ட் இருக்கும். கலர்ஸ் எல்லாம் நம்ம சவுத்ல ஓடுறது கலர்ஸ் இருக்கும். ஸோ இது மாதிரி டேஸ்ட்ல மிரர் ஒர்க் கூட இருக்குது. இதுல சீக்வன்ஸ் மிரர் ஒர்க் இருக்குது, எம்ப்ராய்டரி இருக்குது. Hello friends, welcome to Vastralok Textile Bazaar. Vastralok Textile Bazaar சூரத்தில் ஒரு கம்பெனி இருக்குது. அது 30 வருஷத்துலேருந்து சாரீஸ் மேனுஃபேக்சரிங்கில் இருக்குது. இப்போ சாரீஸ் மேனுஃபேக்சரிங்கில் இந்த இந்த மாதிரி வெரைட்டிஸ் வருதுன்னா இந்த வீடியோவில் நம்ம உங்களுக்கு காமிச்சிட்டு போகிறேன். Stone work, diamond work, embroidery work, அந்த மாதிரி கொஞ்சம் பார்ட்டி வியர் சாரீஸு நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறது மெயினாக ரன்னிங்கில் இருக்குது த்ரூ அவுட் தமிழ்நாடு. ஸோ இந்த மாதிரி டேஸ்ட் வருதுன்னா இன்றைக்கி 40-50 வெரைட்டிஸ் உங்களுக்கு நம்ம காமிச்சிட்டு போகிறேன் ஸ்டோன் ஒர்க்கில். ஸோ நீங்கள் பார்க்குறது மாதிரி இது மாதிரி சாரீஸ் எல்லாம் இருக்குது. ஸோ பார்டர் வரும் எம்ப்ராய்டரியில், அப்புறம் ஸ்டோன் ஒர்க் வரும் ஃபுல் சாரீஸில். ஸோ துணி வேறு தனியாக தனியாக இருக்கும். ஸோ ரங்கோலி சாரீஸ் இல்லைன்னா இந்த மாதிரி ட்ரெண்டி சாரீஸ், அந்த மாதிரி நிறையா ரேஞ்ச் இருக்குது. ஜார்ஜெட் சாரீஸ். ஸோ நீங்கள் பார்க்குறது மாதிரி இப்போது ஃபுல் ஸ்டோன் ஒர்க்னா இந்த மாதிரி வரும்னா நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ இது ஃபுல் ஸ்டோன் ஒர்க் இருக்குது. பார்டரில் ஃபுல் ஸ்டோன் வரும், சாரியில் கூட ஸ்டோன் வரும். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக லுக்காக இருக்கும் இது சாரீஸ்க்கு. ஸோ இதெல்லாம் நிறையா ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ இதே மாதிரி ரேஞ்ச் கம்மிலேருந்து ஸ்டார்ட் இருக்குது. நீங்கள் பார்க்குறது மாதிரி இது விவிங்கில் பார்டர் இருக்குது. அந்த அப்புறம் ஸ்டோன் ஒர்க் இருக்குது. ஸ்டோன் ஒர்க்லேயே கூட சில்வர் இருக்குது, கோல்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நிறையா ரேஞ்ச் இருக்குது. எம்ப்ராய்டரி சாரீஸில் கூட இந்த மாதிரி டெசல் போட்டிட்டு இது மாதிரி stone work border and embroidery sarees வரும். அந்த அப்புறம் கொஞ்சம் ஹெவியில் போனான்னா இந்த மாதிரி ஜரி பார்டரு, இந்த மாதிரி ஜரியில் ஒர்க் வரும். ஸோ நீங்கள் பார்க்குறது மாதிரி இது மாதிரி ட்ரெண்டிங்கில் இருக்கும் இது மாதிரி சாரீஸ் ஃபுல்லாக. ஸோ இதெல்லாம் சாரீஸ் ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ ஸ்டோன் ஒர்க்கில் இப்போவுமே நம்ம கிட்ட 40-50 வெரைட்டிஸ் நீங்கள் பார்க்குற மாதிரி இது மாதிரி லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்கில் இருக்குது. அப்புறம் இதில் டை அண்ட் டை டெஸ்ட் வருது. ஸோ டை டை டெஸ்ட்டில் கூட இருக்குது. ஸோ இது மாதிரி எல்லாம் நிறையாவே ரேஞ்சு உங்களுக்கு. இதில் மிரர் ஒர்க் வருது. ஸோ இது மாதிரி சாரீஸில் பேட்டர்ன் கூட இருக்கும். அந்த அப்புறம் இது மிரர் இருக்கும். ஸோ இது மாதிரி டெஸ்ட்ல கூட நீங்கள் வச்சுட்டானா நிறையா சேல் ஆகுது. வீட்டில் வச்சுட்டு கூட நீங்கள் இது மாதிரி வியாபாரம் பண்ணலாம். இது மாதிரி கொஞ்சம் அதில் ஹெவியில் வேணும்னா இந்த மாதிரி டேஸ்ட் பாருங்கள் நீங்கள். இதெல்லாம் பார்ட்டி வியர் சாரீஸ் ஃபுல்லாக ட்ரெண்டிங்கில் இருக்குது.
சோபரா டேஸ்ட் இருக்கும். கலர்ஸ் எல்லாம் நம்ம சவுத்தில் ஓடுறது கலர்ஸ் இருக்கும். ஸோ இது மாதிரி டேஸ்ட்டில் மிரர் ஒர்க் கூட இருக்குது. இதில் சீக்வன்ஸ் மிரர் ஒர்க் இருக்குது, எம்ப்ராய்டரி இருக்குது. ஸோ இதெல்லாம் பேட்டர்ன்ஸ் நீங்கள் பார்க்குற மாதிரி ஸ்டோன் ஒர்க்கில் நிறையாவே மூவிங்கில் இருக்குது. So all kinds of sarees 40-50 varieties இப்போவுமே இதில் ரன்னிங்கில் ரெகுலராக இருக்கும். ஸோ இது கலெக்ஷன்ஸ் நீங்கள் ஷோரூமில் வச்சுக்கலாம், வீட்டில் உட்காந்துட்டு வியாபாரம் பண்ணுறதுக்காக கூட பெனிஃபிட்ஸ் தான். வேறு இது ரேஞ்ச் எல்லாம் ரொம்ப கம்மி இருக்குது. 200லேருந்து ஸ்டார்ட் இருக்குது ஸ்டோன் ஒர்க் எல்லாம். 200லேருந்து 500 உள்ள 90% சரகெல்லாம் அந்த ரேஞ்சில் வருது. ஸோ இப்போ ஸ்டோன் ஒர்க்காக்கு, எம்ப்ராய்டரி ஒர்க்காக்கு, பார்ட்டி வேர் சாரீஸ் இன்னுமே வேணும்னா நீங்கள் vastraloc textile பஜாரில் கான்டாக்ட் பண்ணிட்டு இன்கொயரி பண்ணலாம். வேறு இதில் இந்த மாதிரி டவுட் இருக்குன்னா நீங்கள் கீழே நம்பர் கொடுத்துருக்கு, அந்த நம்பரில் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கேன் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். வேறு புது கஸ்டமருக்காக யாருக்கு வர வேண்டியது இருக்குது, சூரத் வரணும்னா நீங்கள் நம்ம நம்பர் கொடுத்துருக்கு, அந்த நம்பரில் வந்து கான்டாக்ட் கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஐடியா கிடச்சிடும். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் யாருக்கு சூரத் வரணும்னா நம்ம ஃபுல் சப்போர்ட் பண்ணுறது கஸ்டமருக்கு. யாருக்கு ஷோரூம் ஓப்பன் பண்ணணுமா, இல்லைன்னா வீட்லேருந்து வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணணும்னா மாதம் 1 lakhs இல்லைன்னா 50,000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு மாதம் 10,000லேருந்து 50,000 வரைக்கும் ப்ராஃபிட் எடுக்கணும்னா இது வியாபாரம்ல டெக்ஸ்டைல் மார்க்கெட்டில் சாரீஸ் வியாபாரம் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த வீடியோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். வேறு எந்த டவுட் இருக்குன்னு கான்டாக்ட் பண்ணலாம். Thank you, thank you very much.